ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே பாபா நிகழ்த்திய ஒரு அற்புதம் தான் நம்ம வந்து பதிவில் பார்ப்போம் இல்லையா? ஆனால் இன்றைய வீடியோ பதிவில் ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை பற்றி பார்க்க போகிறோம். அதுவும் மட்டை தேங்காய் வழிபாட்டு முறையை நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்மளுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் அந்த பூஜை முறை எப்படி செய்யணும் அப்படின்றத தெளிவான விளக்கத்தோடு இந்த பதிவு வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. அதனால அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு அற்புதமான பூஜை முறையை எப்படி நம்ம செய்ய போகிறோன்ற பதிவு பார்க்க போகிறோம். சரி, பாபா நமக்கு சத்திய வாக்கா என்ன கொடுக்க போறாரு இன்னைக்கு, அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த வழிபாட்டு முறை என்ன அப்படின்றத பார்ப்போம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத் தரிசனம். ஓம் சாய்ராம். இப்போ எங்கள் எல்லாருக்கும் என்ன சத்திய வாக்கா கொடுக்க போறீங்க? ரெண்டு பேஜாக ஓப்பன் ஆகுது. சரி, இந்த பேஜ் என்ன கொடுக்குறாரு? பத்தொன்பதாம் அத்தியாயம் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு ரெண்டு பாகமாகவே நமக்கு சத்தியவாக்கா கொடுத்துருக்காரு. அப்படி என்ன விசேஷம் அப்படின்னா, பாபா பக்கத்தில் கோவிலுக்கு போனீங்கன்னா ரெண்டு வார்த்தை அங்கே எழுதியிருக்கும், நம்பிக்கை, பொறுமை அப்படின்னு. அதை தான் இன்றைக்கி பாபா நமக்கு சொல்கிறாரு. எவ்வளோ அழகாக அற்புதமாக சொல்கிறாரு பாருங்கள். ஒரு பூஜையை நம்ம செய்ய போகிறோம், அதுக்கு ரொம்ப முக்கியமானது நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தாலே போதும். நிஷ்டா சபூரி, உறுதியான நம்பிக்கை நிஷ்டா, பொறுமை அல்லது விடாமுயற்சி சபரி, இந்த இரண்டு இருந்தாலே போதுமானது நம்மளோட வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறலாம் என்பதற்கு. சபரி என்பது நற்பண்களின் சுரங்கம், நல்லெண்ணங்களின் கூட்டாளி. நிஷ்டா என்னும் நம்பிக்கையும் சபரி என்னும் பொறுமையும் ஒன்றை ஒன்று மிக நெருக்கமாக நேசிக்கும் இரட்டை சகோதரிகளை போன்றவை அப்படின்னு பாபா ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. நமக்கு ரெண்டு பாகமாக கொடுத்து ரெண்டு சத்திய வாக்காக கொடுத்துருக்காரு. என்னை முழுதாக நம்பின அவங்க எல்லாருக்குமே வந்து நான் குருவாக இருந்து அவங்கள வழி நடத்துவேன் அப்படின்றத ரொம்ப அழகாக வந்து பாபா சொல்லியிருக்காரு. அவர் காட்டிய வழியின்படியே நாம் வந்து இந்த பூஜை முறையை நான் எப்படி செய்யணுன்றதை நான் சொல்கிறேன். அதை செய்து முழு பலன் நீங்கள் அடையணுன்றதான் என்னுடைய நோக்கமும் கூட. சரி, இப்போ வாங்க அந்த பூஜை முறை எப்படி செய்யணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நாம் வந்து பாபா கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அங்கே ஒரு துணி எப்போவும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது ஏன், எதற்காக எரியுது? நம்முடைய கர்ம வினைகளெல்லாம் போட்டு அதை எரிக்கிறதுக்காக தான் பாபா அவர் வாழும் நாட்கள்லேயே வந்து துணின்னு ஒன்று ஏற்பாடு செய்து அதன் மூலமாக நம்ம வந்து மட்டை தேங்காய் வாங்கி அந்த தீயில வந்து நம்ம போடுறது வழக்கமாக வந்து ஷீரடியில் இன்னமும் வந்து காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதன்படியே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எல்லா பாபா கோவில்லையும் வந்து மிகப்பெரிய கொஞ்சம் கோவிலாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கட்டாயமாக அந்த கோவிலில் துணி என்பது உண்டு. அந்த துணியில் வந்து நம்மளோட வேண்டுதலை வந்து நம்ம பாபா கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம கோவிலுக்கு போயிட்டு மட்டை தேங்காய் வந்து அங்கேயே கடையில் வந்து விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மட்டை தேங்காவை வாங்கி நம்மளுடைய வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி பாபா கிட்ட வேண்டிக்கிட்டு கோவிலை சுற்றி வந்துட்டு நம்ம அந்த தீயில வந்து போட்டுருவோம் இல்லையா? அப்படி நாம் வந்து அந்த தீயில அந்த தேங்காயை போடுறதன் மூலமாக நிச்சயமாக நம்முடைய கர்ம வினைகள் குறைந்து நமக்கு நடக்க இருக்கக்கூடிய நல்லது ஏதோ தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அது நிச்சயமாக கை கூடி வரும் என்பது ஐதீகம். இந்த வழிபாட்டு முறையை இப்போது ஒரு சகோதரியின் மூலமாக தான் எனக்கு தெரிஞ்சது அது நம்ம இல்லத்தில் வைத்தும் நம்ம செய்யலாம் அப்படின்னு. அந்த சகோதரியோட பேர் வந்து சிந்து. பாபாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அற்புத குழந்தை அப்படின்னு கூட சொல்லலாம். பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப செல்ல பிள்ளை அப்படின்னு கூட சொல்லாங்க. அவங்க வந்து ஒரு மூலிகை எண்ணெயும் வந்து ரெடி பண்ணி வந்து எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் பா அதுவும் பாபா வந்து அவங்களுடைய கனவுல வந்து இந்தந்த பொருட்கள் பொருட்கள்லாம் போட்டு நீ வந்து எண்ணெய் தயாரிக்கணும், இந்த எண்ணெயை வந்து நிறைய மக்களுக்கு நோய் அதாவது நோய்வாய்ப்பட்டு இருக்கிற மக்களுக்கு நீ கொடுக்கணும்னு பாபாவுடைய உத்தரவின் படியில வந்து இந்த ஆயில் வந்து காய்ச்சி இப்போ ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படிதான் அவங்களுக்கு பாபா இன்னும் ஒரு உத்தரவும் கொடுக்குறாரு. என்னன்னா, நீ வந்து மட்டை தேங்காய் பூஜை செய்யணும், இது உனக்காக மட்டும் இல்லை மற்ற எல்லா மக்களுக்காகவும் நீ செய்யணும் அப்படின்னு ஒரு உத்தரவு மாதிரி கொடுக்குறாரு. அதாவது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வேண்டுதல் இருக்கும் இல்லையா, அந்த வேண்டுதல் சொல்லி அவங்க வந்து ஒரு மட்டை தேங்காய் வாங்கி சகோதரி கிட்ட கொடுப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு நூறு நூற்றி எட்டு தேங்காய் மட்டை தேங்காய் வந்து ரெடி ஆகிடும், அவங்க வீட்டுக்கு வந்துடும். அது எல்லாம் பாபா வர வச்சிருவார். இந்த மாதிரி ஒரு ரெண்டு முறை அவங்க செய்திருக்காங்க. அதில் நானுமே கூட கலந்துருக்கிறேன். அந்த மாதிரி நம்ம மட்டை தேங்காய் வாங்கி நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்லி சகோதரியிடம் வந்து நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அவங்க வீட்டில் அவங்களுடைய இல்லத்தில் இந்த நூற்றி எட்டு மட்டை தேங்காவுமே வந்து அழகாக அடுக்கி வச்சுட்டு அங்கே காலை மாலையும் நாற்பத்தி எட்டு நாட்கள் அவங்க பூஜை செய்வாங்க. யார் செய்வா இந்த மாதிரி? அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மற்றவங்களுக்காக வேண்டி அவங்க மட்டை தேங்காய் பிரார்த்தனை அவங்களுடைய இல்லத்தில் வந்து செய்கிறாங்க. மாதிரிலாம் இவங்க செய்யறதுக்கு காரணம் பாபா இவங்களை தேர்ந்தெடுத்திருக்காரு. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு பாபா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி வேலையை கொடுப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வேலையை சிந்து சகோதரிக்கு பாபா கொடுத்துருக்காரு. அவங்களும் ரொம்ப செவ்வனவே செய்து நிறைய பேருடைய வேண்டுதல்களை அவங்க செய்த மட்டை தேங்காய் பிரார்த்தனை மூலமாக நிறைவேறியும் இருக்கு. இப்போ ஒவ்வொரு பேட்ச் மாதிரி அவங்க செய்வாங்க. கடந்த ஒரு பேட்ச் செய்யும்போது நானும் ஒரு வேண்டுதல் வைத்து ஒரு மட்டை தேங்காய் கொடுத்துருந்தேன். அந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனை வந்து பாபா என்னை செய்ய சொல்லி எனக்கு வந்து ஒரு உத்தரவின்படியே ஒரு மெசேஜ் கொடுத்துருந்தாரு. அப்போ இந்த சகோதரி பற்றி எனக்கு தெரியுது. அப்போ தான் அவங்க வந்து பாபா உங்களுக்காகவும் ஒரு வேண்டுதல் வைக்க சொல்லியிருக்கிறாரு சகோதரி, அவங்களும் சொல்கிறாங்க. அதே மாதிரி நானும் வந்து என்னுடைய வேண்டுதல் சொல்லி அவங்க அவங்களிடம் வந்து ஒரு மட்டை தேங்காய் கொடுக்குறேன். அவங்க வந்து அழகாக அந்த பூஜை முறையை செய்து முடிச்சிருந்தாங்க. இது வந்து மற்றவங்களுக்காக அவங்க எடுத்து செய்கிறாங்க. இப்போ இப்போ அடுத்தது அதே போல் ஒரு பேட்ச் வந்து செய்யறதுக்காக வந்து பாபா வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காரு. அதன்படி இப்போ அவங்க வந்து ஒரு நூற்றி எட்டு பேரை தேர்ந்தெடுத்தாச்சு. அவங்க அதன்படி அந்த நூற்றி எட்டு பேரும் யார் யாரெல்லாம் செய்யணுன்றதையும் பாபாவே வந்து சொல்லிடுவார். அவங்க எல்லாரும் இந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாருடைய சார்பாகவும் இந்த மட்டை தேங்காவை ச சகோதரி கையில் வந்து ஒப்படைச்சாச்சு. அவங்க இந்த பூஜை முறையை வருகிற வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பூஜை முறையை அவங்க ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ நான் வந்து சகோதரி கிட்ட பேசினேன். நல்ல முறையில் இப்போ நீங்கள் வைக்கக்கூடிய மட்டை தேங்காய் பூஜையிலும் எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும் சகோதரி. ஏன்னா இது பாபா வந்து ஏற்பாடு செய்யறது இல்லையா, அதனால எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல வழி காமிப்பார் அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு தோணுச்சு, இதை ஏன் என்னுடைய மக்களுக்கு நான் சொல்லக்கூடாது? இது வந்து இப்போ ஒரு சகோதரி எடுத்து செய்கிறாங்க அவங்களுடைய இல்லத்தில். இது நாம எல்லாருமே செய்யலாம். நமக்கு ஒரு வேண்டுதல் இருக்குன்னும் போது அதை நாமும் ஒரு ஒரு மட்டை தேங்காவை வாங்கி நம்மளுடைய இல்லத்தில் வைத்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் பூஜை செய்து அதை கொண்டு போய் நீங்கள் துணியில் வந்து ஒப்படைச்சு பாருங்கள். உங்களோட வேண்டுதல் நிச்சயமாக நூறு சதவீதம் உடனடியாக வந்து நிறைவேறிடுங்க. இது வந்து பாபாவின் சத்திய வாக்கு. அதனால யாருமே வந்து வந்து இது நிறைவேறுமா இல்லையா அந்த எண்ணமெல்லாம் உங்களுக்கு இருக்குன்னா அது வேற விஷயம். ஆனால் நீங்கள் முழுக்க நம்பி பாபாவை முழுமையாக சரணாகதி அடைஞ்சு குருவின் வழிகாட்டுதலின் பேரில் இந்த பூஜை முறையை நீங்கள் வந்து மானசீகமாக மா பாபாவை மனசார நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து இந்த பூஜை முறையை எடுத்து செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். இப்போ அந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் நாம் வந்து ஒரே ஒரு வேண்டுதல் வச்சு தான் அந்த பூஜை முறையை இப்போ நம்ம செய்ய போகிறோம். அதனால கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதலை பாபா வந்து நிறைவேற்றி கொடுப்பார். சரி, இப்போ இந்த பூஜை முறை எப்படி செய்யணும் என்னன்றதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் விளக்கமாக சொல்லிடுறேன். இப்போ இந்த பூஜையை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது, அது திருமணம் ஆகணும் இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இருந்தாலும் சரி, வீடு கட்டணும், இல்லை என் குழந்தை நல்லா படித்து நல்லா மார்க் எடுக்கணும், இந்த மாதிரி நமக்கு ஏகப்பட்ட வேண்டுதல்கள் இருக்கு இல்லையா? ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாபா கோயிலுக்கு போங்க. நான் இன்று வியாழக்கிழமை இல்லையா, அதனால் நீங்கள் இன்றைக்கே கூட இந்த பதிவு பார்த்ததுக்கு அப்புறமா கூட நீங்கள் வந்து தாராளமாக இந்த கோயிலுக்கு போகலாம். இல்லை இன்றைக்கி தவற விட்டுட்டீங்க அப்படின்னா வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் வந்து பாபா கோயிலுக்கு போங்க. ஏன்னா இந்த பூஜையை நம்ம ஆரம்பிக்கிறது வியாழக்கிழமை அன்றைக்கி தான் ஆரம்பிக்கணும். ஸோ அடுத்த வாரம் வியாழக்கிழமை நம்ம இந்த பூஜையை ஆரம்பிக்கணும்னா அதற்கு முன்னாடி நம்ம வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். பாபா கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் பாபாவை மனசார வேண்டிக்கிட்டு அங்கே வந்து மட்டை தேங்காய் வந்து கடையில் வந்து விற்றுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அங்கே ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. அதை நீங்கள் பாபாவுடைய பாதத்தில் அங்கே கோவிலில் கொடுத்தீங்க அப்படின்னாலும் வச்சு தருவாங்க. போயிட்டு பாபாவுடைய பாதத்தில் அந்த தேங்காவை வச்சு உங்களோட வேண்டுதல் என்னவோ அதை சொல்லி, பாபா நான் நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் வீட்டில் சங்கல்பம் வைத்து இந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனை பூஜையை வந்து நான் செய்ய போகிறேன், என்னோட வேண்டுதலை நீங்கள் கட்டாயமாக நிச்சயமாக எனக்கு நிறைவேற்றி கொடுக்கணும், எனக்கு அந்த பொறுமையும் நம்பிக்கையும் நீங்கள் தான் எனக்கு தரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த மட்டை தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்துடுங்க. வீட்டுக்கு கொண்டு வந்ததும் நல்லா பன்னீர் போட்டு தொடச்சிட்டு நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வைத்து நீங்கள் வந்து நம்ம வீட்டில் பாபா ஃபோட்டோ சிலை இருக்கு இல்லையா, அங்கே பக்கத்தில் இந்த தேங்காவை அப்படியே நிற்க வச்ச மாதிரி வச்சிருங்க. இந்த மட்டை தேங்காவுக்கு காலை மாலை இரண்டு வேளையுமே நம்ம பூஜை செய்யணும். அந்த மட்டை தேங்காவுக்கு ஒரு பூ வச்சிருங்க. நம்ம பாபாவுக்கு வைக்கிற நெய்வேத்தியமே போதுமானது. இந்த பூஜை முறை வந்து நீங்கள் காலையில் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே முடிக்க முடியும்னா பாருங்கள். அப்படி ஒரு சிலர் வந்து கொஞ்சம் எல்லாம் வயசானவங்களா இருக்கிறீங்கம்மா, அவ்வளோ சீக்கிரம் என்னால் முடியாது மணி, காலையில் ஒரு எட்டில் ஒன்பது மணி வரைக்கும் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து காலையில் பாபாவுக்கு ஏதாவது பிரசாத நைவேத்தியமாக வச்சுட்டு பாபாவுடைய பாடல்கள் ஆரத்தி இந்த மாதிரி ஏதாவது எடுத்து பூஜை முறையை நீங்கள் காலையில் வழிபாட்டு முறையை முடிச்சிருங்க. அதே போல் மாலையும் ஒரு ரெண்டு பிஸ்கெட் நெய்வேத்தியமாக கூட வச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றிட்டு நீங்கள் பாபாவோட வழிபாட்டு முறையை என்னவோ பாடல்கள் மந்திரங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை ஓம் சாய்ராம்னு சொல்லி நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை முடிச்சுக்கோங்க. இதே போல் நம்ம நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்ய போகிறோம். இப்போ அடுத்தது எல்லாருக்கும் வர ஒரு கேள்வி என்னென்னா, நாற்பத்தி எட்டு நாட்கள் எங்களால் தொடர்ந்து செய்ய முடியாது, கண்டிப்பாக வீட்டு தூரம்ன்றது ஒன்று வருமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதெல்லாம் இதில் கணக்கே கிடையாது. அதாவது அந்த அஞ்சு நாட்கள் நீங்கள் பூஜை அறைக்கு போக வேண்டாம், விளக்கேற்ற வேண்டாம், அந்த அஞ்சு நாட்களும் இதில் கணக்கில் வரும். ஆனால் நீங்கள் ஏற்ற வேண்டாம், உங்களை தாண்டி குழந்தைங்க யாராவது விளக்கேற்றுவாங்க அப்படின்னா ஏற்ற சொல்லுங்கள், கணவர் வந்து ஏற்றுவார் அப்படின்னா அவரையும் ஏற்ற சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் போக வேண்டாம். ஆனால் அந்த அஞ்சு நாட்களும் இதில் கணக்கில் வரும் அப்படின்றத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் ஒரே ஒரு சங்கல்பம் வைத்து இந்த மட்டை தேங்காய் வழிபாட்டு முறை நம்ம பூஜை அறையில் செய்கிறோம். இப்போது எனக்கு ரெண்டு வேண்டுதல் இருக்குது. நான் எனக்கு என் குடும்பத்துக்காக வேண்டி ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். ஆனால் இதை தாண்டி என்னுடைய தம்பிக்கு கல்யாணம் ஆகணும், என்னுடைய தம்பிக்கு குழந்தை பிறக்கணுங்க, என்னுடைய அதாவது உங்கள் குடும்பத்தை தாண்டி இன்னொரு ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்காக நீங்கள் வேண்டிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்காகவும் நீங்கள் ஒரு மட்டை தேங்காய் வைத்து வழிபாட்டு முறையை செய்யலாம். அதாவது கோவிலுக்கு போய் ஒரு மட்டை தேங்காய் வாங்குனீங்க இல்லையா, உங்களுடைய வேண்டுதலுக்காக ஒன்று வாங்குனீங்க அப்படின்னும் போது இன்னொருத்தருக்காக வேண்டிக்கிறீங்கன்னும் போது அவங்களுக்காகவும் அவங்க பேரை சொல்லி அவங்களுக்காகவும் அந்த மட்டை தேங்காவை நீங்கள் வாங்கிட்டு வரலாம். அந்த வேண்டுதலை அதற்காக அவங்களுக்காக வேண்டி நீங்கள் சொல்லி இந்த ரெண்டு மட்டை தேங்காவும் நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை முறையை செய்யலாம். ரெண்டுன்றது மூணோ நான்கோ அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு வேண்டிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து செய்யலாம். நான் சொன்னது போலவே அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு பூ வைத்து நம்ம வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் வந்து செல்ஃப் அந்த மாதிரி வச்சுருக்கீங்க. கீழே ஏதாவது ஒரு இடத்துல ஓரமாக அப்படியே நீங்கள் வச்சுருங்க. அந்த நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் வந்து அது எதையும் தொட வேண்டாம். அழகாக நீங்கள் வந்து ஒரு இடத்துல வச்சுருங்க, போதும், அதுவே போதுமானது. முடிஞ்ச வரைக்கும் தினமும் சச்சரிதம் வந்து ஒரு சாப்டர் ஒரு அத்தியாயம் நீங்கள் படிக்கணும், உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா தினம் ஒரு அத்தியாயம் படிச்சுக்கிட்டே வாங்க. அது இல்லாமல் வியாழக்கிழமை தோறுமே ஸ்தவன மஞ்சரி படிங்க. வியாழக்கிழமை தோறும் படிங்க. தினமும் படித்தாலும் நல்லது. இப்போ எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, வேலைக்கெல்லாம் போகிறாங்கன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் ஸ்தவன மஞ்சரி மட்டும் படிங்க. இல்லை காலை மாலை ரெண்டு வேளையும் நீங்கள் ஆரத்தி எடுக்க சொன்னா இல்லையா, அப்போ நீங்கள் வந்து வந்து ஸ்தவன மஞ்சரி அழகாக ஓட விட்டுட்டு நீங்கள் வந்து பாபாவுக்கு ஆரத்தி எடுத்து கூட நீங்கள் இந்த பூஜை வழிபாட்டு முறையை நீங்கள் செய்துக்கலாம். இதில் இன்னொரு ஒரு டவுட்டும் எல்லாருக்கும் வரும், என்னென்னா அசைவம் சாப்பிடலாமா அப்படின்னு. முடிஞ்ச வரையும் நம்ம ஒரு சங்கல்பம் வைக்கிறோம் அப்படின்னா பூஜை செய்கிறவங்க சாப்பிடாம, அதாவது அசைவம் சாப்பிடாம இருந்து பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது, விசேஷமானது. ஆனால் இது எல்லாருடைய வீட்டுக்கும் பொருந்துமா அப்படின்னா பொருந்த மாட்டேங்குதே. நாற்பத்தி எட்டு நாள் பெண்கள் இருக்க ரெடியாக தான் இருக்கிறாங்க. ஆனால் வீட்டில் வந்து அசைவம் சமை சமைக்கல அப்படின்னா ஒரு சில சண்டைகள் இதனாலேயே கூட வருது. அதுவும் பாபாவை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா எங்கேருந்து தான் அந்த பிரச்சனை சண்டை வருதோ தெரியல, உன் பாபாவை தூக்கி எங்கேயாவது வை, பாபா வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து பிரச்சனை சண்டைன்னு ஒரு சில வீடுகளில் இன்னமும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் இந்த பூஜை வழிபாட்டு முறையை வந்து ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் செய்யுங்க. இப்போ என்ன சொல்கிறேன்னா, உங்கள் இப்போ நீங்கள் வந்து சாமிக்கு விளக்கு ஏற்றணும், சாமிக்கு பிரசாதம் வைக்கணும் அப்படி நீங்கள் கொண்டு போகாதீங்க. உங்கள் வீட்டில் பாபாவை ஒரு பெரியவராக நினச்சிக்கோங்க, உங்கள் அப்பாவாக நினச்சிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு உறவாக நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கே தானாக வந்து சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சு, சாப்பிட்றதுக்கு எதுவுமே கொடுக்கலையே, காலையில் சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுப்போம், நம்ம வீட்டில் பெரியவங்க ஒருத்தங்க இருந்தால் நம்ம பார்த்துப்போம்ல, அந்த மாதிரி எண்ணத்தோட சந்தோஷமாக இந்த பூஜை வழிபாட்டு முறையை செய்யுங்க. அதனால வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை வந்து தாராளமாக சமைச்சு கொடுங்க. அவங்க வந்து அசைவம் கேட்குறாங்க அப்படின்னா தாராளமாக சமைச்சு கொடுங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, சமைக்கிற ஆனால் நீ சாப்பிட மாட்டேங்கிற அப்படின்னும் வீட்டில் சண்டைகள் வருது. அதனால வியாழன் வெள்ளி செவ்வாய் கம்பல்சரி நாம் வந்து இப்போ சாப்பிடாம தான் இருக்கிறோம். அதனால் இது இதற்கு இடையில வந்து ஞாயிற்றுக்கிழமை புதன்கிழமை அந்த மாதிரி வீட்டில் சமைச்சே ஆகணுங்க, நான் சாப்பிட்டே ஆகணுங்க, வீட்டில் இல்லைன்னா சண்டை வரும், இதனாலேயே வந்து ஒரு சில பிரச்சனைகள் எனக்கு உள்ளே வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் காலையில் நேரமாக எழுந்திரிச்சு தீபம் வழிபாட்டு முறையை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் சமைச்சு நீங்கள் சாப்பிட்ருங்க. மாலை வேணால் நீங்கள் விளக்கு ஏற்ற வேண்டாம், விட்டுருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு இந்த பாபாவுக்கு எப்பவும் போல் நீங்கள் தீப வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யலாம். இதில் வந்து எந்த விதமான மன கஷ்டமோ குழப்பத்தையோ எதையும் வச்சுக்காதீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய கர்ம வினை குறைஞ்சு உங்களோட வேண்டுதல் நிறைவேறணுன்றதுனால ஒரே ஒரு வேண்டுதலை நம்ம குருவிடம் நீங்கள் சொல்ல போகிறீங்க. உங்களுடைய எண்ணம் வந்து தூய்மையாக இருக்கணும், உங்களுடைய பக்தி உண்மையாக இருக்கணும். இதில் மட்டும் கடுகளவும் நீங்கள் வந்து தவறு செய்யக்கூடாது. இதை தாண்டி இந்த அசைவம் சமைக்கிறது, அசைவம் சாப்பிட்றது, அது எல்லாம் நீங்கள் இதுக்குள்ளே கொண்டே வராதிங்க. மன தூய்மை மட்டுமே இதுக்கு பிரதானமானது. அதனால் ரொம்ப சந்தோஷத்தோட இந்த பூஜை வழிபாட்டு முறையை நீங்கள் செய்து பாருங்கள். இந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனை செய்தவங்களுடைய அற்புதங்கள் இதுக்கப்புறம் அடுத்து வாரம் வாரம் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக வேண்டி வெயிட்டிங்கில் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த பூஜை வழிபாட்டு முறையை வந்து ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் எடுத்து செய்யலாம். அழகாக ஒரு பாபா கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு மட்டை தேங்காய் வாங்குறீங்க, உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அது பாபாவுடைய பாதத்தில் வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் வந்து வீட்டில் வைத்து வழிபாடு செய்ய நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், அப்போவே நூறு சதவீதம் வெற்றி, உங்களுடைய கோரிக்கை நிறைவேற போகுது அப்படின்னு அர்த்தம். இதை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதை ஆரம்பிக்கவே முடியல, ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தாமதமாகலாம். இப்போ நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னால அது நூறு சதவீத வெற்றியாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா மட்டை தேங்காய் பிரார்த்தனையானது அந்த மாதிரி நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்க மட்டை தேங்காவை அப்படின்னாலே உங்களோட வேண்டுதல் நிறைவேறிச்சு அப்படின்னு வந்து நூறு சதவீதம் நம்ம கேரண்டி கொடுத்துடலாம். அதே சமயம் நம்ம ஒரு சங்கல்பம் எடுத்து செய்கிறோன்னா ஏகப்பட்ட இடைஞ்சல்கள், தடைகள் இது எல்லாம் வரும். ஆனால் நம்பிக்கையோடு நீங்கள் வந்து இந்த பூஜை முறையை எடுத்து செய்யுங்க. உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏதாவது வர வேண்டி இருந்தாலும் பாபா அது அருமையாக வந்து தடுத்து விடுவார். இதெல்லாம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் உணர்வீங்க, நீங்களே பாருங்களேன்.
அதனால் நீங்கள் அதெல்லாம் எதையும் மனசில் போட்டுக்காமல் ரொம்ப தைரியமாக இந்த பூஜை வழிபாட்டு முறையை நீங்கள் எடுத்து செய்யலாம். சரி, இப்போ நாற்பத்தி எட்டு நாட்கள் நல்லபடியாக முடிச்சிட்டேன், நான் வந்து வழிபாட்டு முறையை முடிச்சிட்டேன். இப்போ நான் வந்து முடிக்கிற நாள் நாற்பத்தி எட்டாவது நாள் முடிகிற நாள் திங்கக்கிழமையாக இருக்குது. அதனால நான் அன்றைக்கே வந்து நான் கொண்டு போய் இதை துணியில் போட்டுடணுமா அப்படின்னா வேண்டாம். ஏன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிச்சிங்களே, அதே போல் வியாழக்கிழமை அன்னைக்கே நீங்கள் இந்த மட்டை தேங்காவை கொண்டு போய் நீங்கள் துணியில் சேர்க்கறது ரொம்ப விசேஷம். அதே சமயம் வந்து ஒரு சில கோவில்களில் வியாழக்கிழமை அன்று மட்டுமே தான் வந்து துணியை எரிப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து திங்கக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய வேண்டுதல் முடியுது, நாற்பத்தி எட்டு நாட்கள் முடியுதுன்னா இருக்கக்கூடிய மீதி நான்கு நாளையும் உங்கள் வீட்டிலேயே வச்சுக்கோங்க. அந்த தேங்காவை வீட்டிலேயே வச்சுருந்து ரெண்டு மூணு நாளுக்கு தொடர்ந்து நீங்கள் எப்போ போல் வழிபாடு செய்வீங்களோ அதை அப்படியே கண்டினியூவாக செய்து வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக ஒரு பிரசாதம், நல்ல ஒரு சக்கரை பொங்கலோ வடை பாயசம் இந்த மாதிரி பாபாவுக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் அங்கேருந்து தேங்காவை எடுக்கணும். அதாவது நல்ல ஒரு பிரசாதம் கண்டிப்பாக செஞ்சு வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அங்கேருந்து தேங்காவை கொண்டு வரணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்கன்னாலும் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது பிரசாதம் செஞ்சு கொண்டு போங்க. ஒரு கேசரியோ ஒரு சுண்டலோ உங்களால் என்ன முடியுதோ அதை செஞ்சு கொண்டு போங்க. அங்கே கொண்டு போயிட்டு பாபா கிட்ட மிகப்பெரிய ஒரு நன்றியை சொல்லிட்டு நீங்கள் இந்த மட்டை தேங்காய் கொண்டு போனீங்களோ அதை வந்து நீங்கள் துணியில் சேர்த்துருங்க. இந்த பிரசாதம் அங்கே வந்த பக்தர்கள் எல்லாருக்கும் நீங்கள் வந்து கொடுத்துருங்க. நிச்சயமாக இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் முடியறதுக்குள்ளே உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். அப்படி இல்லை ஒரு சிலருக்கும் வந்து தள்ளி போகுது இல்லையா, இதுவுமே எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு மட்டும் யாரும் நினச்சிடாதீங்க. பாபாவுடைய செவியில நாம போட்டுட்டோம், அதுக்கான நேரம் வரும்போது சிறப்பாக செய்து கொடுப்பார். அதுக்காக வந்து நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இப்போ வீடு கட்டணுன்றதுக்காக வேண்டி இந்த வேண்டுதல் வைக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அமையலை, நாற்பத்தெட்டு நாள் பூஜை முடிச்சிட்டீங்க, ஆனால் அமையலைன்னு மட்டும் நீங்கள் எதுவும் நினச்சிடாதீங்க. அஸ்திவாரத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்கள் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு இடம் அமையுது, நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா எல்லா ஏற்பாடுகளும் பாபா முன்ன நின்று செய்வார். ஏன்னா நீங்கள் தான் அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங்காக போட்டுட்டீங்கல்ல, அதனால அற்புதமான ஒரு இடம் உங்களுக்குன்னே அமையும். அதை பாபா முன்னிருந்து அதை செய்வார். அதனால பிரார்த்தனை தள்ளி போகுது அப்படின்னு மட்டும் நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாமல் இந்த வழிபாட்டு முறையை நல்லா அற்புதமாக செய்து முடிங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, நீங்கள் இந்த பூஜையை முதல் நாள் ஆரம்பிக்கிறீங்களே அன்னைக்கு ஒரு பதினோரு ரூபா தட்சணையை பாபாவுடைய பாதத்தில் வச்சிருங்க. இது ரொம்ப ரொம்ப அவசியமானதுங்க. இந்த தட்சணை பாபாவுக்கு ரொம்ப விருப்பமானது. அதனால ஒரு பதினோரு ரூபாய் அந்த தட்சணை பாபாவோட பாதத்திலே வச்சிருங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அங்கேயே இருக்கட்டும். நம்ம அதுக்கப்புறம் மட்டை தேங்காய் வந்து கோயிலுக்கு கொண்டு போவோம் இல்லையா, அப்போ நீங்கள் இந்த பதினோரு ரூபாய் காயினை கோயிலுக்கு கொண்டு போங்க. அதை வாங்கிக்கிறதுக்கு பாபா அங்கே ரெடியாக இருப்பார். யார் மூலியமாவது வந்து பாபா அங்கே அந்த பதினோரு ரூபாய் வாங்கிடுவார். அப்படி யாருமே வரலை, எனக்கு அதுவுமே ஒரு சோதனையாக இருக்குன்னா நீங்கள் வரல அப்படின்னு சொல்லி எதுவும் கவலைப்படாதீங்க. கொண்டு போய் நீங்கள் வேணால் உண்டியில் செலுத்திருங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு முடிஞ்ச வரையும் அந்த பதினோரு ரூபாய் காயினை வாங்குறதுக்கு பாபா அங்கே நிச்சயமாக வந்து நிற்பார். யார் மூலியமாவது வந்து நிற்பார்.
இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் நீங்கள் அனுபவிக்கணும்னு நினைச்சாலும் நீங்கள் இந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனை எடுத்து நீங்கள் செய்து பாருக்கலாம். பாருங்க, பாபா நிதர்சனமாக உங்களுக்கு வந்து அவ்வளோ அழகாக அருள் புரிவார். சரி, இப்போ எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெளிவாக நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையான அற்புதமான இந்த பூஜை வழிபாட்டு முறையை நீங்கள் எல்லாரும் உங்களுடைய இல்லத்தில் ரொம்ப நீண்ட நாள் கோரிக்கையாகவே ஒன்று இருக்குது அப்படின்னா குருவிடம் சொல்லி இந்த வழிபாட்டு முறையை செய்து பாருங்கள். நிச்சயமாக நூறு சதவீதம் அது வெற்றியில் போய் முடியும். சரிங்களா? சரிங்க, இன்றைய பதிவை கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சரிங்க, நாளை ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். சரி, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். என்ன, உங்கள் கையில் வேல் ரேகை இருக்கா? வேல் ரேகை இருக்கா உங்கள் கையில்? பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம நாளைக்கு இதை பற்றி ரொம்ப சுவாரஸ்யமான தகவலோட உங்கள் பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா? வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் சத்தியமாவது சரவணபவவே. ஓம் சாய்ராம்.